அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோடீஸ்வரர்களை உருவாக்கிய பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும், அந்த நேரம் எப்பொழுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த நினைத்த காரியங்களை நிறைவேற்றக்கூடிய லட்சுமி கடாட்சகம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. வைகறை பொழுதுல சூரியனிடமிருந்து பூமியை வந்தடையக்கூடிய ஒளிக்கதிர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக சொல்லப்படுதுங்க. இந்த ஒளிக்கதிர்கள் நம்முடைய உடலில் படும்போது நரம்புகளுக்கு புதுத்தன்மை வருதுன்னு சொல்லலாங்க. உற்சாகத்தையும் கொடுக்கறதுன்னு சொல்லப்படுதுங்க. கண்கள் ஆரோக்கியத்தும் உடல் வலிமையும் பெற்றிருக்கின்றன. அதனால தான் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகச்சிறந்த வழிபாடு என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சனிக்கிழமை நாளில் அதிகாலை நேரத்தில் சனி பகவானுடைய கிரகண சக்தி பலம் பெற்றிருப்பதால் அன்றைய நாளில் நல்லெண்ணெயில் குளிப்பது மிகவும் சிறப்புடையதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திருப்பதால் உடல் சுறுசுறுப்பும் ஆரோக்கியமாகவும் காணப்படும்னு சொல்லலாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிப்பதால் சத்தம் இல்லாமலும் பரபரப்பு இல்லாமலும் காரியங்கள் அனைத்தையுமே சிறப்பாக செய்ய முடியும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஊட்டம் தருவது காலையில் கண் விழிப்பதுன்னு சொல்லலாங்க. உசத் என்னும் பெண் தேவதையை பற்றி ரிக் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இவள் தோன்றிய பிறகுதான் சூரியன் உதயமாகிறார் என்பதால் விடியற்காலை உசத் காலம் என்றும் அழைக்கப்படுதான். இந்த தேவதையின் செழிப்பான கிரகங்கள் விடிய காலையில் பூமியை நோக்கி சாய்வதால் அந்த நேரத்தில் நம்ம நீரில் மூழ்கி நீராடினால் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் அதிகாலை நேரத்தில் நீரும் வெதுவெதுப்பாகவே இருக்குமா. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டு வேலை செய்ய வேண்டுமா, அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வெடுக்க வேண்டும், அதற்கு பிறகு உறங்க வேண்டும். உறங்க வேண்டிய நேரத்தில் கண் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாமே நம்மை தாக்குன்னு சொல்லலாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அதிகாலையில் எழ வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கிற வேண்டுதல்கள் அனைத்துமே கண் கூடவே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. இந்த பிரம்மமுகூர்த்த நேரம் என்பது சூரியன் உதிப்பதற்கு 48 நிமிடங்களுக்கு முன்பே பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பமாகிறதுன்னு சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்ம நான்முகனை குறிப்பதாகும். படைக்கும் தொழில் புரியக்கூடிய நான்முகனை தன்னுடைய நாவில் சரஸ்வதி அமரச் செய்து 24 கலைகளையும் படைத்தார்னு சொல்லலாங்க.
இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீடு கிரகப்பிரவேசம் செய்வது சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. இரவில் உறங்கக்கூடிய உயிர்கள் அனைத்தும் மீண்டும் இணைந்து மறுபிறவிதானே. எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி படைத்தல்னு சொல்லுவாங்க. இந்த தொழிலை செய்யக்கூடியவர் பிரம்மா ஆவார். அதனால்தான் இவருடைய பெயரால் விடியக்காரை பொழுத பிரம்மமுகூர்த்தம்னு சொல்கிறேங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு திதி, வார நட்சத்திரம், யோக தோஷங்கள் என்பது கிடையாதுங்க. இந்த நேரம் எப்பொழுதுமே சுப வேலைன்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு இறை வழிபாடு செய்வது எண்ணற்ற நன்மைகளை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு நம்ம செய்யக்கூடிய வேலையை செய்ய தொடங்கினால் அன்று முழுவதுமே வெற்றி கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் தெய்வீகத்தன்மை இருக்கக்கூடிய நேரமே பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது காலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான உள்ள நேரம்னு சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள, லட்சுமி கடாட்சகம் பெற, நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வைப்பதற்கான நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்த நாளில் தினமும் காலையில் தொடர்ந்து எந்த விஷயத்தை செஞ்சுட்டு வரமோ அதில் நம்ம மாபெரும் வெற்றியை அடைய முடியும்னு சொல்லலாங்க. போல சாதித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் அனைவருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் எழுந்து செயல்பட தொடங்கியதாகவும் சொல்லப்படுதுங்க. அவர்கள் மட்டுமல்ல, ஆதிக்கால தமிழர்கள் அனைவருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் எழுந்து செயல்பட ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. ஆரம்பம் சரியாக இருந்தால் முடிவும் சரியாக இருக்குன்னு சொல்லலாங்க. நம்ம எந்த ஒரு வேலையும் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்தமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. எனவே சூரியன் உதயமாவதற்கு முன்னாடியே எழுந்தோம்னா சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை நிச்சயமாக அடைய முடியும்னு சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது காலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான உள்ள நேரங்க. இந்த நேரத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற்று நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது ஒரு சிறப்பான நேரம்னு சொல்லலாங்க. சூரிய உதயத்திற்கு முன்புள்ள அதிகாலை பொழுதை உசத்காலம்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தேவர்கள், சிவ பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வான மண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஒரு ஐதீகமே இருக்குதுங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம தூங்கக்கூடாது. இந்த நேரத்தில் தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பயனுள்ள விஷயங்களை செய்ய வேணுங்க. இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை பெற்றுத்தருன்னு சொல்லலாங்க.
சுத்தமான காற்று இருக்கக்கூடிய அதிகாலை பொழுதுல வெளியில் நடந்து போனோம்னா சுத்தமான காற்று சுறுசுறுப்பை உண்டாக்கி நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை வருகின்ற சூரிய ஒளிக்கதிர்கள் மூளையின் நடுப்பகுதியில் உள்ள பீனியல் சுரபியை இயங்க செய்கிறதுன்னு சொல்லலாங்க. சூரிய ஒளிக்கதிர்கள் நம்முடைய உடலின் மீது படும்படி கண்ணுக்கு நீல நிற வானத்தில் ஒளிக்கதிர்கள் தெரியும்படியான நடைப்பயிற்சி செய்யும் போது தான் பீனியல் சுரபி இயங்குகிறதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த பீனியல் சுரபியிலிருந்து மெலடோனின் என்ற ஹார்மோன் சுரக்குதுன்னு சொல்லலாங்க. காலை 6 மணிக்கு பிறகு மெலடோனின் என்ற திரவம் சுரப்பது நின்று விடுகிறதுன்னு சொல்லலாங்க. அதிகாலை பொழுதுல முதன் முதல்ல நம்முடைய உடலில் சுரக்கும் இந்த திரவமே மூளைக்கும் இதயத்திற்கும், மூளைக்கும் தண்டுவடத்திற்கும், மூளைக்கும் சிறுநீரகத்திற்கும் உள்ள தொடர்பை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாங்க. அதே போல் மின்சாரம் மற்றும் மின்காந்த ஆற்றல்களை உடல் முழுவதும் உள்ள செல்களுக்கும் நரம்பு இணைப்புகளுக்கும் கிடைக்க செய்கிறது இந்த மெலடோனின் என்ற ஹார்மோன்னு சொல்லாங்க. இந்த மெலடோனின் ஹார்மோன் தாங்க 24 மணி நேரமும் நம்முடைய உடலில் நடைபெறக்கூடிய அனைத்து செயல்களையும் நடுநிலைப்படுத்துதுன்னு சொல்லலாங்க. நாள்தோறும் உடல் ஆரோக்கியத்திற்கு அனைத்திற்கும் மெலடோனின் திரவ உற்பத்தியே முதல் காரணமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் தனி மனித உடல் ஆரோக்கியம் என்பது அதிகாலை 4 மணியில் முதல் 6 மணி வரையில் உள்ள சூரிய ஒளியில் நடைபயிற்சி செய்யும் பொழுதும், அதே போல் இரவு 9 மணிக்கு முன்பே உறங்குவதால் 50% அதிகமான மெலடோனின் திரவத்தினால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. பிரம்மமுகூர்த்த நேரம் என்பது ஒரு நல்ல நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் எழுந்திருப்பதால் பல நன்மைகள் கிடைக்குமா, உடலில் ஆற்றல் அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சி கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் எழுந்திருப்பதால் மன அழுத்தம் குறையும்னு சொல்லப்படுதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை செய்வதன் மூலமாக மன அழுத்தம் குறைந்து மன அமைதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து இறைவனை வழிபடும் பொழுது ஆன்மீக ரீதியிலும் பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தேவர்கள் மற்றும் பித்ருக்கள் நம்முடைய வீட்டிற்கு வருவதாக ஐதீகமே இருக்குங்க. எனவே இந்த நேரத்தில் ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடும் போது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு சாமி படங்களுக்கு முன்பு விளக்கேற்றி வழிபட்டோம்னா வீட்டில் செல்வம் பெருகுன்னு, மகாலட்சுமி கடாட்சகம் நிறைந்திருக்குன்னு சொல்லப்படுதுங்க.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து படிப்பதால் அவை மனசில் பதிஞ்சு நினைவில் நிற்குன்னு சொல்லுவாங்க. இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இறைவனை வழிபாடு செய்வதால் வீட்டில் இருந்த கஷ்ட நிலைகள் மாறுமா, கடன் தொல்லைகள் நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்குன்னு சொல்லலாங்க. அதே போல் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து பூஜைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, தியான பயிற்சிகளில் ஈடுபடுவது மிகவும் உயர்ந்த விசேஷமான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இறை வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.